எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varman பேசுறேன். எல்லா சொந்தங்களும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கடறேன். ஓம் நம சிவாய நமக. ஓம் நமோ நாராயணர் நமக. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்துட்டு போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். பாமக பொதுக்குழு கூட்டத்துல மருத்துவர் ஐயா அவர்களுக்கும் அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுக்கும் ஒரு சின்னதா கருத்து மோதல் ஏற்பட்டுச்சு. இன்னாரதான் நியமிக்கணும் அப்படின்னு ஐயா அவர்கள் சொல்லும் பொழுது முடியவே முடியாது, 4 மாசத்துக்கு முன்னாடியே வந்தவனெல்லாம் பொறுப்பு கொடுத்தா என்னால ஏற்றுக்கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ஐயா அவர்களுக்கு எதிராக அவருடைய கருத்தை சொன்னார். இந்த கருத்தை ஒட்டி வந்து பாத்தீங்கன்னா பாமக ரெண்டா வந்து பாத்தீங்கன்னா பிரிய போது அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டமும் மருத்துவர் ஐயா அவர்களை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா ஒரு கூட்டமும் போக போது இது ஒரு மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா பாமகவுக்கான பின்னடைவு அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட கருத்துருவங்கள் வந்து அந்த பொதுக்குழு பிரச்சனைக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பலரால பல விவாத மேடைகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்தவர்கள் இல்லாமலே பேசிக்கிட்டு இருந்தாங்க ஊடகங்கள். அப்படியாப்பட்ட ஒரு சூழல் தான் அதற்கு மறுநாளே வந்து பாத்தீங்கன்னா தெள்ள தெளிவான வந்து பாத்தீங்கன்னா ஒரு பதிலை வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு எப்பொழுதுமே ஐயா தான், ஐயா சொல்றது தான் எங்களுக்கு வேத வாக்கு, இது எங்களுடைய உட்கட்சி பிரச்சனை, நாங்க அதை எப்படி வந்து பாத்தீங்கன்னா சரி செய்து கொள்ளணும் அப்படின்னு எங்களுக்கு தெரியும். நீங்க வந்து பாத்தீங்கன்னா இதுல கருத்தை வந்து பாத்தீங்கன்னா கேட்க வேண்டிய அவசியமும் கிடையாது, இதுல கருத்தை தெரிவிக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே வந்து பொதுக்குழு கூட்டத்துல ஏற்பட்ட பிரச்சனைக்கு மறுநாளே வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பதில் கொடுத்துட்டார். இந்த பதிலையொட்டி அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா பாமகவுடைய வளர்ச்சிக்காக தொடர்ச்சியாக வந்து பல முன்னெடுப்புகளை வந்து பாமக முன்னெடுத்துட்டு இருக்காங்க. பாமகவுடைய தலைவரா இருக்கிற அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தான் அதற்கான முன்னெடுப்புகளையும் பண்றாங்க. அப்படித்தான் தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பாமகவுடைய மாவட்ட செயலாளர்களும் வன்னியர் சங்கத்துடைய மாவட்ட செயலாளர்களும் தொடர்ச்சியா வந்து சென்னை பனையூருக்கு அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை வந்து சந்திச்சு பலவிதமான வந்து கட்சி முன்னேற்றத்துக்காக பல விஷயங்களை பேசிட்டு இருக்காங்க. இது இன்னைக்கு நேத்து கிடையாது, இது தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா பாமக தரப்புல இதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. இதற்கு முன்பாகலாம் வந்து பாத்தீங்கன்னா எத்தனையோ மாவட்ட செயலாளர்கள் பனையூர்ல போய் வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களை சந்திப்பாங்க, கட்சியோட முன்னேற்றத்தை பத்தி பேசுவாங்க, கட்சியோட வந்து பாத்தீங்கன்னா செயல்பாடுகளை பத்தி பேசுவாங்க. அப்படியாப்பட்ட விஷயங்கள்லாம் இத்தனை ஆண்டுகளாக தொடர்ச்சியா பாமக பண்ணிட்டு இருக்கிற ஒரு விஷயம்தான். ஆனா இந்த பொதுக்குழுவுல ஏற்பட்ட ஒரு சின்ன விவாதத்தை வச்சுக்கிட்டு தொடர்ச்சியாக ஊடகங்கள் வந்து வன்னியர் மக்கள் மத்தியில வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை, ஒரு விரிசலை வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தணும், பாமகக்குள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு விரிசலை ஏற்படுத்தணும் அப்படின்ற எண்ணத்தோட தொடர்ச்சியா பாமகவை வந்து பாத்தீங்கன்னா தனிப்பட்ட முறையில் அன்புமணியை வந்து பாத்தீங்கன்னா கையில் எடுத்து விட்டாரா, பாமக வந்து பாத்தீங்கன்னா அன்புமணியின் வசம் ஆகிறதா, ராமதாஸ் அவர்கள் தனித்து விடப்படுகிறாரா அப்படின்லாம் செய்திகளை வந்து பாத்தீங்கன்னா போட்டுட்டு இருக்கிறத ஊடகங்களை பார்க்கப்படும் பொழுது நமக்கெல்லாம் நீங்க எல்லாம் ஊடகங்கள் தானா? இதற்கு முன்பாக பாமக இதே போல தொடர்ச்சியான பல விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா செஞ்சிருக்காங்க. பாமகவுடைய தலைவரா இருக்கிற ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நேரடியா போய் சந்திச்சிருக்கிறாங்க, பண்ணிருக்காங்க. அப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா எந்த ஒரு செய்தியும் போடாத அந்த ஊடகங்கள் இப்போ வந்து பாத்தீங்கன்னா உட்காந்துக்கிட்டு இப்படி போய் சந்திக்கிறாங்க, அப்படி போய் சந்திக்கிறாங்க, ஒரு நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா இத்தனை மாவட்ட செயலாளர்கள் சந்திக்கிறாங்க, இந்த பகுதியில இருக்கிற மாவட்ட செயலாளர்லாம் போய் சந்திக்கிறாங்க அப்படின்னா பாமகவுடைய கட்சி தலைவரா இருக்கிறவங்க சந்திக்க தான் செய்வாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட பாமகக்குள்ள விரிசலை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு அஜெண்டாவோட வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்கள் செயல்படுவதெல்லாம் பார்க்கப்படும் பொழுது உண்மையாவே நம்மளுக்கு எல்லாம் வருத்தமா இருக்கு. இதனால வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் தெள்ள தெளிவா புரிஞ்சுக்கணும், பாமக சார்ந்த இயங்குற அனைவருமே வந்து பாத்தீங்கன்னா புரிஞ்சுக்கணும், புரியுதுங்களா? எப்பொழுதுமே வந்து அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சொன்ன வார்த்தை போலதான் நம்மளுடைய வார்த்தையும். ஐயா தான் எல்லாமே. ஐயா எடுக்கிற முடிவுகளை வந்து பாத்தீங்கன்னா அவங்க அலசி ஆராய்ஞ்சிப்பாங்க. இதை வந்து சரியா தப்பா, இல்ல இதை வேண்டாம் வேணும் அப்படின்ட்டு உட்கட்சியில வந்து பாத்தீங்கன்னா பல பொறுப்பாளர்கள் இருக்காங்க, பல தலைவர்கள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னா கூடி வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முடிவை எடுப்பாங்க, புரியுதுங்களா? அதை தாண்டி வந்து பாத்தீங்கன்னா ஊடகங்கள் வந்து பாமக பிரிக்க முயல்ற இடத்துல நாம அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா கருத்துருவாக்கம் பண்றது போல வந்து பலர்லாம் வந்து பல செய்திகளை நேற்றிருந்து கூட நம்ம பார்க்க முடியுது. தொடர்ச்சியா வந்து ஆனா அன்புமணி ராமதாஸ் அவர்களை இப்ப மாவட்ட செயலாளர் சந்திக்கிற விஷயத்துல இன்னும் சிலர்லாம் வந்து பாத்தீங்கன்னா இது வரைக்குமே பனையூர் அப்படின்ற ஒரு செய்தியை பாமக சார்ந்தவர்களே வந்து பாத்தீங்கன்னா அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய புகைப்படங்களை பயன்படுத்தி பகிரத்தெல்லாம் நம்ம பார்க்கப்படுவது உண்மையாவே வருத்தமா இருக்கு. ஏன்னா செய்தி சேனல்கள் தான் இப்படி வந்து பாத்தீங்கன்னா செய்தியை வந்து வெளியிட்டு இருக்குன்னா, ஊடகத்துல வந்து பாத்தீங்கன்னா பயணப்படுகின்ற, சோசியல் மீடியால வந்து பாத்தீங்கன்னா பயணப்படுகின்ற வன்னியர் சொந்தங்களும் வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்து இருக்கிற உறவுகளும் வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட பதிவுகளை பண்ணும் பொழுது நமக்கே வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்கு. ஏன் அப்படிலாம் வந்து பாத்தீங்கன்னா பதிவு பண்றீங்க? இது சாதாரண விஷயம். பாமகவுடைய கட்சியை வந்து பாத்தீங்கன்னா முன்னேற்றத்துக்காக மாவட்ட செயலாளர்கள் சந்திக்கிறாங்க, இது சந்திக்க வேண்டிய சூழல் தான், இது சரியானது தானே. இதை என்ன வந்து பாத்தீங்கன்னா புது விஷயமா வந்து பனையூர்ல போய் சந்திக்கிறாங்க அப்படின்ற செய்திகள்லாம் ஏன் ஊடகங்களை போல வந்து நம்ம ஆட்களும் பதிவு பண்ணணும்? இதை வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்த இயங்குற சோசியல் மீடியாவில இயக்கம் வச்சிட்டு இருக்கிற அனைவரும் வந்து புரிஞ்சுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் தவிர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பாமக வந்து பாத்தீங்கன்னா எப்படியாவது ஒழிக்கணும் அப்படின்னு கங்கணம் கட்டிக்கிட்டு வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளும் குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா திமுக எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா மீண்டும் மீண்டும் அதற்கான ஒரு இடத்தை வந்து நம்ம கொடுக்க கூடாது, புரியுதுங்களா? அப்புறம் வந்து ஐயாவுடைய கேங்கா, ஆனா அன்புமணி ராமதாஸ் அவருடைய கேங்கான்ற இந்த கேங்வார் வந்து பாத்தீங்கன்னா ஏற்படுத்தவே வேண்டாம். இதை தலைமையும் விரும்பாது, அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்களும் விரும்ப மாட்டாருன்றது நம்ம தெள்ள தெளிவாகவே என்னால சொல்ல முடியும். ஏன்னா அவர் பல நேரங்கள்ல பல இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு. முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ராமதாஸ் ஐயா அவர்கள் வந்து அன்புமணி அவர்களுக்கு அப்பா.
அதற்கு பிற்பாடுதான் வந்து பாத்தீங்கன்னா பாமகவுடைய கட்சி நிறுவனர் எல்லாமே, புரியுதுங்களா? அப்படி இருக்கும் பட்சத்துல தகப்பனாருக்கு எதிராகவே வந்து பாத்தீங்கன்னா ஒரு அரசியல் அவர் செய்வாரா அப்படின்றதுதான் மிகப்பெரிய ஒரு விஷயம். அங்க இருக்கிற விஷயங்களை மாத்தி இல்ல இதை வேண்டாம் அப்படின்னு சொல்றதுக்கான கருத்துக்களும் சுதந்திரமும் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்கு. நாமெல்லாம் நம்ம அப்பாக்களை எந்த ஒரு விஷயமும் சொல்லாம தான் இருக்கோமா? கண்டிப்பா சொல்லிட்டு தானே இருக்கிறோம். அது போல வந்து பாத்தீங்கன்னா அவங்க சொல்றாங்க, கட்சியில வந்து பாத்தீங்கன்னா சில மாற்றங்களை சில விஷயங்களை வந்து பாத்தீங்கன்னா செய்வாங்க. இது அவ்வளவுதான். இதை மிகப்பெரியதா வந்து பாத்தீங்கன்னா பூதாகரமாக மாற்ற வேண்டிய எந்த நிர்பந்தமும் ஊடகங்களை போல வந்து பாத்தீங்கன்னா பாமக சார்ந்து இயங்குற யாருக்குமே தேவை கிடையாதுன்றத நான் வந்து பாத்தீங்கன்னா சொல்லிக்க விரும்புறேன். இதற்கு மேற்படியே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு புரிதல் ஏற்படலை அப்படின்னா அதுக்கு நாம ஒன்னும் சொல்ல முடியாது, ஒன்னும் செய்ய முடியாது. ஊடகங்கள் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரியதாக விபச்சார ஊடகங்களாவே வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாறிட்டு இருக்குன்னு நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு மனசுக்கு சங்கடமா இருக்கு. இன்னும் சொல்ல போனா பல நல்ல செய்தி சேனல்களே வந்து பாத்தீங்கன்னா இப்படியாப்பட்ட செய்திகள்லாம் பதிவு பண்ணும் போதும் இப்படியாப்பட்ட செய்திகளை போடப்படும் பொழுதெல்லாம் ஐயோ என்னையா வந்து பாத்தீங்கன்னா பண்றீங்க, சாதாரணமா போய் சந்திக்கிறாங்க, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு விஷயமா போட்டுட்டு திரியிறீங்களே அப்படின்னு நினைச்சு பார்க்கும்போது நம்மளுக்கு வருத்தம் தான். எனிவே அவங்க பாசிட்டிவா சொன்னாலும் சரி நெகட்டிவா சொன்னாலும் சரி பாமக பற்றிய வந்து பாத்தீங்கன்னா செய்திகள் தொடர்ச்சியாக மக்கள் மத்தியில் எடுத்துட்டு போய் சேர்க்கப்பட்டுட்டே இருக்கும் போது நாம் அதை வரவேற்றிக்க வேண்டியதான். அது பாசிட்டிவா வந்தாலும் சரி நெகட்டிவா இருந்தாலும் சரி, மிகப்பெரிய நெகட்டிவ்ஸா வந்து பாத்தீங்கன்னா போகப்படும் பொழுது அதை நம்ம மக்களுக்கு புரிய வச்சுட்டா மட்டும் போதுமானது. அந்த வேலையை மட்டும் வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த பாமக சார்ந்து இயங்குற அனைவருமே சமூக வலைதளங்களை பண்ணிட்டா இதற்கான எல்லா விஷயமும் வந்து பாத்தீங்கன்னா சரியான முறையில இருந்துரும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா வந்து 2025 பாமக பல முன்னெடுப்புகளை செய்ய போது அதற்கான விஷயங்கள் தான் தொடர்ச்சியாக அண்ணன் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பாமக மாவட்ட செயலாளர்களை வந்து சந்திச்சுட்டே இருக்கிறாரு. கண்டிப்பா பல இடங்கள்ல பல போராட்டங்கள் பல முன்னெடுப்புகள் அப்படின்னு தொடர்ச்சியா இருக்க பொழுது ஆனால ஒட்டுமொத்த வன்னியர்களும் தயாரா இருந்துக்குங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் வேலுங்கட்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.